Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல இப்போ தான் viyana அவங்களோட லைஃப் ஸ்டோரி சொல்லி முடிச்சாங்க. ஸோ வியானாவோட கடந்து வந்த பாதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் viyana இருந்ததை விட அவங்க அம்மா தான் நிறையா இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அம்மாவை பற்றி தான், எங்கள் அம்மா எப்படிப்பட்ட ஒரு அயன் லேடி அப்படின்ற மாதிரி. ஸோ viyana எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பான பொண்ணு அப்படின்றத அந்த ஸ்டோரி ஃபுல்லாக நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட கதை என்ன அப்படின்றத பார்ப்போம். வியானாவோட அப்பா, லைக் அவங்க ரொம்ப பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அப்பா ஃபாரினில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க ஐ மீன் வியானாவோட பாட்டி கூட, அப்பாவோட அம்மா, அப்புறம் த அக்கா தங்கச்சி, இப்படி எல்லாரும் ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்திருக்காங்க. அண்ட் அப் அப்பா வந்து ஒரு அம்மா புள்ள, அதாவது வியானாவோட பாட்டி என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரியான ஒரு பர்சன் தான் அவர் அப்படின்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து தன் குடும்பத்தை, தன்னோட ஒய்ஃப், தன்னோட பிள்ளைங்க அப்படின்னு பார்க்கறத விட அம்மாவை கவனிக்கிறதே இல்லை. எப்போதுமே அம் பாட்டிக்கிட்ட தான் ரொம்ப அட்டாச்சாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அந்த டைம் அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன், வயிற்றுல ஏதோ நீர் கட்டி பிரச்சனை அந்த மாதிரி இருந்திருக்கு. ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆப்ரேஷனில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு ஆப்ரேஷன் பற்றி தான் ரொம்ப நேரம் ப்ரீஃபாக பேசினாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்க கோ த்ரூ பண்ண விஷயம் இருக்கு இல்லையா, லைக் பெரியவங்க கூட யாரும் இல்லை, அப்பா வந்து கூட கிடையாது, தாத்தா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தால் தாத்தாவும் கூட கிடையாது, ஃபேமிலி சப்போர்ட் கிடையாது, ஃபினான்ஷியலாக அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அண்ணா அவனோட ஸ்டடீஸை விட்டு எவ்வளோ பார்த்துக்கிட்டான், சின்ன அவங்களுக்கு ஒரு சின்ன தங்கச்சி இருக்கான், அவள் எவ்வளோ பார்த்துக்கிட்டா அப்படின்னு அந்த கோ த்ரூ பண்ண விஷயம் எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல viyana எவ்வளோ ஒரு மெச்சூர்டான பொண்ணு அப்படின்னு தெரிஞ்சுது. சி எனக்கு வியானாவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நான் வந்து அவங்கள பார்க்கும்போது என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த சரியான கிரிஞ்ச் மெட்டீரியலாக இருக்குது, இது பேசுகிறத பார்த்தாலே சீனாக இருக்குது, bigg boss வீட்டுக்குள்ளே வந்து இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, ஒரு கிளாம் டாங்கெல்லாம் உள்ளே இருப்பாங்க, லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க, என்ன பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் நான் நினச்சது எல்லாமே தப்பு அப்படின்னு ப்ரூவ் பண்ணது viyana. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே அவங்க மற்ற கேர்ள்ஸ் மாதிரி லவ் கண்டென்ட் கொடுக்கணும். சி லவ் கண்டென்ட் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஈவன் கம்ருதீன் ஒரு தடவை அரோரா கிட்ட சொன்னார், அரோரா ஒரு டூ லாஸ்ட் வீக்குன்னு நினைக்கிறேன், நீ வெளியெல்லாம் போக மாட்டே, அவங்க வந்து அப்போ நாமினேஷனில் இருந்தாங்க, நீ வெளியெல்லாம் போக மாட்டே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்துட்ருக்கோம், அதனால உன்னை அவ்வளோ சீக்கிரத்தில் தூக்க மாட்டாங்க, இதுக்காகவே உன்னை வச்சிருப்பாங்க அப்படின்னு. ஸோ வீட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அது பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து இந்த லவ் கண்டென்ட் சூஸ் பண்ணுறதுக்கான காரணம், ஓகே நம்ம இன்னும் கொஞ்ச நாள் சஸ்டெயின் ஆக முடியும், கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே நம்ம இருப்போம் இந்த லவ் கண்டென்ட் கொடுத்தா அப்படின்னு. ஸோ ஆப்வியஸாக வந்து உள்ள bigg boss டீமே வந்து இந்த ஏஜ் கேட்டகரியை எடுக்கிறது இந்த மாதிரி லவ் கண்டென்ட்ஸ் கிடைக்குமான்னு தான். ஆனால் என்னதான் சரி நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி bigg boss டீமே எதிர்பார்த்து உள்ளே விட்டாலும் அவங்களோட லிமிட் இருக்கு இல்லையா, viyana அந்த பவுண்டரி செட் பண்ணிச்சுட்டு அதை ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீட்டில் அந்த பசங்களை யார்கிட்டயுமே சரி அந்த பவுண்டரியை தாண்டி பேச விடுறது இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப கோபமே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வீட்டில் எல்லாருமே பயங்கர ஏஜ் ஜோக்ஸ். அது ஆதிரை, அரோரா, ஏன் ஈவன் பார்வதி கூட, ஆதிரை அரோரா என்ன பேசியிருக்காங்க நம்ம பார்த்தோம். பார்வதி கூட எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், நைட் சாப்பிடணும், கவர் போட்டு என்னென்னமோ கேவலமாக பேசியிருக்காங்க. ஆனால் viyana அவங்கக்கிட்ட எத்தனை பேர் வந்து பேசினாலும் அண்ணன் அண்ணன்ற அந்த வார்த்தையை தாண்டி வேற எதுவும் பேசுறது கிடையாது. அண்ட் அவங்க ரொம்ப மிங்கிள் ஆகிற ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தோம்னா விக்கல்ஸ் விக்ரம். ஏன்னா அவர்கிட்ட இருந்து அவரோட நாலேஜ், அவர் கொஞ்சம் அவரோட ப்ராட் வியூ இருக்குது. ஸோ அது நம்ம கேமுக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படின்றதுனால விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட பேசுகிறாங்க. மற்றபடி ஃப்ளட் பண்ணுற கமருதீன் கிட்டயோ எஃப்ஜே கிட்டயோ எல்லார்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. திவாகரே வந்து என்ன ஃப்ளட் பண்ணாலும் அண்ணா, என் அண்ணா அவர், என் அண்ணா அவர் அப்படின்ற ஒரு லிமிட்குள்ளே வச்சுருக்காங்க. பேச வேண்டிய பாயிண்ட்ஸை கரெக்டாக பேசுகிறாங்க. யாருக்காகவும் பயந்து பேசுறது இல்லை, டபுள் சைடடாக இருக்கிறது கிடையாது. ஸோ வியானாவை நான் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக இருந்த ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரி வியானாவை பற்றி எல்லாருமே வந்து நம்பி அனுப்புகிறாங்க. இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க பல இடங்கள் அதான் சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி, என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க, ப்ளீஸ் என் நேம் ஸ்பாயில் பண்ணாதன்னு எஃப்ஜே கிட்ட எத்தனை தடவை கெஞ்சிருக்காங்க. சரி, அவங்க வீட்டில் அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கையை உடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக viyana இந்த வீட்டுக்குள்ளே லவ் கண்டென்ட் கொடுத்தா ஒரு ஐம்பது நாள் ட்ராவல் ஆகும், அதனால் நமக்கு அமௌண்ட் வரும், ஆனால் அது எனக்கு தேவையில்லை, என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க, நான் அதுக்கு கரெக்டாக இருக்கணும்னு இருந்தாங்க இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அவங்க அம்மாவை அவங்க குழந்தை மாதிரி ஒரு புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இருக்கு இல்லையா. சி நம்ம லைஃப்ல நம்ம அப்பா அம்மா மற்றவங்களுக்கு எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், வெளி உலகத்துக்கு அவங்க எவ்வளோ பேடாக இருந்தாலும் தன் குழந்தைகள் வரும்போது நம்ம கிட்ட எல்லார்கிட்டையுமே நம்ம பேரண்ட்ஸ் ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க. ஆனால் நாம அதை எப்போ ரியலைஸ் பண்ணுறோம் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஆனால் viyana அந்த ஒரு சின்ன வயசுலேயே அம்மாக்காக வந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்கே ஒரு ஐஸ்கிரீம் கடையில் போய் நூறு ரூபாய்க்காக வேலை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கும் அம்மாவை குழந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. அவங்க கண்ணில் சொல்கிறாங்க, எங்கள் அம்மாட்ட நான் என் கஷ்டத்தை நான் சொல்லவே மாட்டேன், ஏன்னா என் குழந்தை அவங்க, அவங்க கிட்ட போய் நான் என் கஷ்டத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ மெச்சூர்டாக viyana பேசுறதை பார்க்கும்போது பரவாயில்லையே, இந்த பொண்ணு இவ்வளோ சின்ன பொண்ணாக இருந்தாலும் எவ்வளோ மெச்சூர்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. எனக்கு viyana கிட்டேயும் சரி சுபிக்ஷா கிட்டேயும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் எவ்வளோ சின்ன பசங்களா இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள எதுக்காக வந்திருக்கோ, நம்ம இங்கே நம்ம பேரண்ட்ஸ் நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்க, அந்த இடத்த நம்ம கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக சுபிக்ஷாவும் சரி வியானாவும் சரி அந்த ஒரு லிமிட்டை தாண்டி எங்கேயுமே பசங்க கிட்ட பேசினது கிடையாது. அந்த வீட்டுக்குள்ள அது ரொம்ப காமனாக இருக்கு. ஒரு இடத்துக்குள்ள போகும்போது எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு நம்மளும் தோணும். ஆனால் அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி நான் இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தனோ அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும் அப்படின்றதுல சுபிக்ஷாவையும் வியானாவையும் ஒரு பெரிய பாராட்டுகள் கொடுக்கணும். வியானாவோட ஸ்டோரியை கேட்கும்போது அவங்க ஸ்ட்ரகிள், தனியாக அப்பா இல்லாமல் பண்ண ஸ்ட்ரகிள் புரியுது. இதை விட நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆனால் அதை புரிஞ்சுக்கிறாங்களே, நம்ம பேரண்ட்ஸ் நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது அந்த புரிதல் இருக்கு இல்லையா. ஸோ இது வியானாவை ஒரு தெளிவான பாதையில் கூட்டிட்டு போகும். எப்போதுமே அந்த புரிதலோடு அவங்க இருக்காங்க அப்படின் போது அவங்க ரொம்ப கிளவரான கேர்ள் தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ viyana இன்னும் கேமை அடித்து ஆடினாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கான சப்போர்ட் கூடும். ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக கேம் விளையாடுறாங்க.
அவங்க மேலே இது வரைக்கும் ஏதோ பசங்க கூட பிரச்சனை அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பாயிண்ட்ஸ் தெளிவாக பேசியிருக்காங்க. இல்லை ஒரு குரூப்புக்கு போய் சிங் சாங் போடுறது கிடையாது. பட் இன்னும் viyana ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்து எல்லா இடத்துலையும் ஆடினாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கான ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பாப்பா மீண்டும் வேறு நாளும் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.